ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா varahi அம்மன் பஞ்சமி வழிபாடை பற்றி தாங்க. varahi அம்மன்னாலே இப்போ எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் தாங்க. varahi அம்மன் சொன்னாலே உக்ர தெய்வம் தான் சொல்வோம். அந்த உக்ர தெய்வத்திடம் நம்ம வேண்டிய வரங்களை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் அவருக்கு பிடித்த இந்த நாள்ல பஞ்சமின்றாலே varahi அம்மன் தான். இந்த பஞ்சமியில varahi அம்மனை வழிபாடு செய்வது ரொம்ப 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 நல்லதுங்க. அதற்கு ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரொம்ப கடன் இருக்கு, ரொம்ப பிரச்சனை இருக்கு, அந்த கடன்ல இருந்து மீண்டு வர முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த பதிவு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு தேவையான பொருட்கள், இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்ய வேண்டும் என்றதை நம்ம பார்க்கலாம். ஒருவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு சொன்னாலே முதல்ல வந்து கடன் தான். அவங்க தேய்பிரையில் வரக்கூடிய இந்த நாட்கள்ல நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி ஒருவரை பாடாய்படுத்தக்கூடிய பிரச்சனைகளில் ஒன்றாக திகழ்வதுதான் இந்த கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் தேய்பிரையில் வரக்கூடிய பஞ்சமி திதியில varahi அம்மனை வழிபாடு செய்து இந்த நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களும் செய்தாலே போதும், அவர்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலும் தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய தேய்பிரை பஞ்சமி அன்று செய்ய வேண்டிய பரிகாரம் ரொம்ப பவர்ஃபுல் பரிகாரம் தான் சொல்லணும். நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய தெய்வம் தான் varahi அம்மன். உக்ர தெய்வங்களின் வரிசையில் varahi அம்மனும் இருக்கார் என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். varahi அம்மனை முழு மனசோட நினைச்சு நம்முடைய கஷ்டங்கள் தீரணும் என்று வேண்டினாலே கண்டிப்பாக அந்த கஷ்டங்கள் தீர்வதற்கு வழியை varahi அம்மன் காட்டுவா. அந்த வகையில் varahi அம்மனுக்கு சிறப்பு மிகுந்த திதின்னு தான் இந்த பஞ்சமி திதி. இந்த பஞ்சமியில varahi அம்மனை நினைத்து நம்ம ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் வியாழக்கிழமை காலையில செய்யலாம். இப்போ காலையில செய்ய முடியாதுன்றவங்க இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ள குரு ஹோரை வரும் இல்லையா, அந்த நேரத்துல நம்ம செய்யலாம். இந்த நேரத்திலும் செய்ய முடியாதவங்க மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள் குபேர நேரம் வரும், அந்த குபேர நேரத்துல செய்யலாம். இப்போ காலையில செய்ய முடியாதுன்னா விட்டுருங்க. இரவு எட்டு டு ஒன்பது குரு ஹோரையில செய்யுங்க, அல்லது ஈவினிங் மாலை அஞ்சு டு எட்டுக்குள்ள குபேர நேரத்துல செய்யலாம். அந்த நேரத்துல செஞ்சா கண்டிப்பா நம்ம நினைத்தது கேட்டது நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இதற்கு நமக்கு ஒன்னே ஒண்ணுதாங்க, ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஜவ்வாது இல்லைன்னா பச்சை கற்பூரம், ஜவ்வாது இருந்தால் ஜவ்வாது எடுத்துக்கோங்க, ஜவ்வாது இல்லையா பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பன்னீரை ஊற்றி அதை குழச்சிக்கோங்க. ஜவ்வாது மஞ்சத்தூளை ரெண்டையுமே பன்னீர் ஊற்றி குழச்சிக்கோங்க.
அப்புறம் உங்களுடைய மோதிர விரலால் எடுத்து ஐந்து ரூபாய் நாணயத்தின் மீது வைக்க வேண்டும். நீங்க குழைச்சிங்க இல்லையா, அந்த மஞ்சளும் ஜவ்வாது எடுத்து ஆஹ் உங்க மோதிர விரலால இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தின் மேல வைக்கணும். இதை வ இதை உங்களுடைய கையில் வச்சுக்கிட்டு varahi தேவி என் வளங்களை பெருக்க எனக்கு ஆற்றலை அளிக்கிறாள் அப்படின்னு பாசிட்டிவா நம்ம சொல்லணும். varahi தேவி என் வளங்களை பெருக்க எனக்கு ஆற்றலை அளிக்கிறாள் என்று ஐந்து நிமிடம் தொடர்ச்சியாக நிறுத்தி நிதானத்துடன் மனதில் varahi அம்மனை நினைச்சிட்டு நீங்க சொல்லணும். பிறகு உங்களுடைய வீட்டில் யாருக்கு அதிக அளவில் கடன் பிரச்சனை இருக்குதோ அவர்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனை முற்றிலும் தீர வேண்டும் என்று varahi அம்மனை வேண்டிக் கொள்ளுங்க. ஒருவரை மட்டும்தான் நினைக்க வேண்டும் என்பது சொல்லத்தக்கப்பட்டது. நீங்க வந்து இப்போ உங்களுக்கு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க கடன் கொடுக்கணும்னா அவங்க எல்லாரையும் நினைக்க கூடாது. ஒரே ஒரு மனுஷங்களை மட்டும்தான் மனசுல நினைச்சிட்டு இந்த பரிகாரத்தை செய்யணும். அதற்கு பிறகு இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் எங்க வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு துணி அல்லது வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பரை விட துணி எடுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்வேன். மஞ்சள் துணின்னா மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க, அல்லது வெள்ளை துணியில மஞ்சள் முக்கிட்டு அதை அந்த துணியில கூட நம்ம வச்சுக்கலாம். அந்த துணியில நம்ம அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை ஒரு முடிச்சா கட்டி வச்சிருங்க. அந்த முடிச்சை வந்து அரிசி குட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பாத்திரத்துல வச்சிருங்க. ஆஹ் அதை வந்து நம்ம எப்போ எடுக்கணும்னா அஞ்சு நாட்கள் கழிச்சு அந்த பாத்திரத்துல இருக்கக்கூடிய இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து நாம் சுபகாரிய செலவுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் செய்யலாம், எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் செய்யலாம். இதற்கு எந்தவித தடையும் இல்லை. அதுவும் தேய்பிறை பஞ்சமி varahi அம்மனை நினைச்சு இந்த ஐந்து ரூபாயை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் முழு மனதுடன் செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒண்ணுதான், ஐந்து ரூபாய் நாணயம், கொஞ்சமா மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், அந்த ரெண்டையுமே நம்ம பன்னீர்ல குழைச்சு அஞ்சு ரூபாய் நாணயத்து மேல வச்சுட்டு varahi தேவி என் வளங்களை பெருக்க எனக்கு ஆற்றலை அளிக்கிறாள் அப்படின்ற ஒரு வரி மந்திரத்தை, அதாவது பாசிட்டிவ் மந்திரத்தை நம்ம சொல்லணும். நமக்கு யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்கள ஒரு ஆளை நினச்சிக்கிட்டு இந்த பரிகாரம் செய்யணும். ரெண்டு மூணு பேருக்கு கடன் கொடுக்கணும்னா அவங்க எல்லாரையுமே மனசுல நினைக்கக்கூடாது. நீங்களோட கடன் முதல்ல முடிக்கணும் அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சிருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு நபரோட ஆஹ் கடனை மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டு சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த மு இந்த முடிச்ச அரிசி பாத்திரத்துல போட்டுருங்க. கண்டிப்பா நம்பிக்கையுடன் செய்யுங்க, நிச்சயமா நடக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.